அனைவருக்கும் வணக்கம். எனக்கு போலியோ அட்டாக்கா இல்லையான்றதை ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பா ஆர்மியில் ஒர்க் பண்ணதால் எனக்கு ஜம்மு காஷ்மீர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அதன் பிறகும் எனக்கு எதுவுமே சரியாகலை. அம்மாவுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு ஆசை, வேறு எங்காச்சும் என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டா நான் நடந்துருவணுன்ற ஒரு ஆசை இல்லை. என்னையும் அம்மாவையும் ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. அதால் அப்பா என்னையும் அம்மாவையும் ஊரில் விட்டுட்டு அப்பா மறுபடியும் ஆர்மிக்கே போயிட்டாரு. அதன் பிறகு தாத்தாவும் அம்மாவும் என்னை எத்தனை பேர் எங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்களோ அங்கே எல்லாமே கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடையாது. அதன் பிறகு தம்பியும் தங்கச்சியும் பிறந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல முறையில் தான் பிறந்தாங்க. அவங்களே எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு நடக்க முடியல. லைட்டாக முட்டி போட ஆரம்பித்தேன். பேசுகிற திறமை எனக்கு வந்துச்சு, அவ்வளோதான். அதன் பிறகு அப்பாவுக்கும் சென்னையில் சேஞ்ச் ஆச்சு ஒர்க்கு. ஆர்மி குவார்ட்டர்ஸ் கிடைச்சதால எங்கள் எல்லாரையுமே ஆர்மி குவார்ட்டர்ஸ்க்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பல்லாவரத்தில் தான் நாங்கள் இருந்தது. அப்பா டெய்லி ஒர்க்கு முடிச்சிட்ட பிறகு என்னை கேகே நகர் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபிசியோதெரப்பிக்காக கூட்டிகிட்டு போவார். அதன் பிறகும் எனக்கு அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் அப்பா டெய்லி என்னை கூட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையிலலாம் என்னென்ன நடந்துச்சுன்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.